Tamilatech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஎம் கிசானோட இருபதாவது தவணையை வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து முக்கியமான ஒரு தகவலை வந்து அறிவித்திருக்காங்க. ஸோ என்னென்ன தகவல் அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. PM KISAN திட்டத்தில் வந்து இருபதாவது தவணையை பெறத்துக்கு விவசாயிகள் வந்து சில விஷயத்தை வந்து உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என மத்திய அரசு வந்து சற்று முன் வந்து ஒரு அறிவிப்பை வந்து அறிவித்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா PM KISAN திட்டத்தை பற்றி இந்தியா முழுவதும் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு வந்து மிகவும் தேவையான நிதி உதவி வழங்கும் ஒரு அரசாங்க முயற்சியாகும். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் ரூபாய் பெறுகின்றனர். இது இரண்டாயிரம் ரூபாய் என்ற விதத்தில் வந்து மூன்று எளிய தவணை முறைகளாக செலுத்தப்படுகிறது. இது நேரடியாக விவசாயிகளோட வங்கி கணக்கிலே செலுத்தப்படுகிறது. ஸோ இப்ப பிஎம் கிசானோட இருபதாவது தவணை எப்போது கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது விவசாயிகளுக்கு வந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து PM KISAN திட்டத்தோட கீழ் நேரடி வங்கி பரிமாற்றம், அதாவது டிபிடின்னு சொல்லக்கூடிய பத்தொன்பதாவது தவணையில வந்து இரண்டாயிரத்தை வந்து பெற்றுள்ளனர். ஸோ மூன்று மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வந்து PM KISAN தொகை வந்து செலுத்தப்படுவதனால் அடுத்த தவணையாக பார்த்தீங்க அப்படின்னா இருபதாவது தவணை பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு, அதாவது பிஎம் PM KISAN திட்டத்தோட இருபதாவது தவணை பெறுவதற்கு நீங்க உங்களுடைய ஸ்டேட்டஸ், அதாவது உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்றதுக்கு அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்தளமான P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் வந்து சென்று பார்க்கலாம். அதுல பாத்தீங்க அப்படின்னா நோ your status சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்க வலது பக்கத்தில் இருக்கிறத கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பதிவு எண், அதாவது நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல உங்களோட பதிவு எண்ணை கேப்சாவோட என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்தோட எண் விண்ணப்பத்தோட நிலையை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது இப்போதைக்கு உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ நான் இதுவரையிலும் விண்ணப்பிக்கல, பிஎம் கிசானோட இருபதாவது தவணையை விண்ணப்பிக்கணும் அப்படின்றவங்களுக்கு புதிய விண்ணப்பம், அதாவது நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ நியூ ரிஜிஸ்ட்ரேஷனே பார்த்தீங்க அப்படின்னா அதே அதிகாரப்பூர்வ வலை வலைதளத்திலே பார்த்தீங்க அப்படின்னா புதிய விவசாயியோட பதிவுன்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் என்ன, அப்புறம் கேப்சாவோட நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து விண்ணப்பத்தை வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்மளோட பிஎம் கிசானோட இருபதாவது தவணை பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயனுள்ள செய்தி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய விவசாயிகளை யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பா.